சார் போச்சு வாலி. உலகத்தில் வந்து எத்தனை உறவுகள் இருந்தாலும் நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அக்கா தம்பியோட உறவு தான் பெரிய உறவு. கட்டி கொடுத்த பிறத்தாடி நிறைய பேர் மறந்துடுறாங்க. அப்பேற்பட்ட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளுக்காக எவ்வளோ ஒற்றுமையோடு வாழ்ந்தோம்ன்றத பழைய நினைவுகளாக ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலே ஒரு பாடல். மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாமல் காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தின்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாமல் காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தின்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடியார வைரமணியோரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாமல் காலம் நம்மை வந்து பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தால் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ.
இந்த பாட்டு பாடினாலே எப்பவுமே சித்தப்பா அழுதுருவாரு. சித்தப்பா அந்த சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க ஏன் அழுகுறீங்கன்னு.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பெட்டிக்காரன் சரி, இந்த ஆல்ரவுண்டும் சரி, இந்த மிருதங்காரன் சரி, எங்கே போங்க இந்த பாட்டை பாட சொல்லி ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை பார்த்துருக்காங்க. ஏதோ ஒரு ஊரில் நான் அழுதுருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னால், எங்கள் வீட்டில் கண்டாங்கி வட்டியில் எங்கள் வீட்டில் வந்து குடம் நடந்து பிரச்சனை ஆகி போகுது. எங்கள் அண்ணன் தம்பியில் நாங்கள் பதினோரு பேர். நான் யாருன்னு கூட சொல்லிடுறேன். ஆனால் அந்த பிரச்சனை நடக்கும்போது என் தங்கையும் நானும் தான் வீட்டில் இருக்கோம்.
சித்தப்பா சித்தப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போலீஸுக்கு பயந்து வீடை விட்டு ஓடின பொண்ணு இன்றைக்கு வரலும் எங்களால் பார்க்க முடியவில்லை. என்னுடைய தங்கை எங்கே இருக்கிறா, என்ன பண்ணுறாங்க, நாங்களும் எங்கெங்கேயோ நம்ம பண்ணிட்டோம். அங்கே பெரிய ஆட்கள் தான், ஆனால் ஆள் கிடைக்கல இது வரலும். இந்த பாட்டு பாடினாலே எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் சரி, எங்கள் அண்ணனாலும் சரி, தங்கச்சியாலும் சரி, உடனே அந்த ரேடியோ நிப்பாட்டிடுவாங்க. எல்லாத்துக்கும் வாழ்க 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 என்று சொல்லி உங்கள் ஊர்லேயும் வந்ததுக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க.